அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. So நம்ம ஐம்பது நாள் ரிவிஷன் பிளானில் உயிர்நாடி ஒன், அதாவது மொதல் பத்து நாளுக்கு உண்டான full model test question paper நம்ம வந்து டெலகிராமில் அனுப்பியிருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். கொஸ்டின் தனியாக இருக்கும், ஆன்சர் கீ தனியாக இருக்கும், ஆன்சர் கீ எக்ஸ்ப்ளனேஷன், அதாவது ஜிகேக்கு உண்டான ஆன்சர் கீ எக்ஸ்ப்ளனேஷனும் நம்ம வந்து தனியாக கொடுத்துருக்கோம். ஸோ கோத்ரூ பண்ணிங்க. நீங்கள் டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர் வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த டெஸ்ட்டை எழுதுங்க. அதுக்கப்புறம் ஆன்சர் கீ செக் பண்ணிக்கங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் மார்க் என்ட்ரி லிங்க் நம்ம கொடுப்போம் இன்றைக்கி. ஸோ அதில் மார்க் வந்து உங்களோட மார்க் நீங்கள் என்ட்ரி பண்ணிங்க. நீங்கள் என்றைக்கு அந்த டெஸ்ட் எழுதி முடிக்கிறீங்களோ அந்த மார்க் வந்து நீங்கள் என்ட்ரி பண்ணிவிட்டு அடுத்த ஸ்கெடியூல் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? இன்னும் படிக்க வேண்டியது இருந்துச்சுன்னா, பெண்டிங் இருந்துச்சுன்னா படித்து முடிச்சுட்டு அந்த டெஸ்ட் எழுதுங்க, ஓகேங்களா? கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். நம்ம ரிவிஷன் பேட்ச் டெலிகிராம் சேனலையும் அமைச்சிருக்கேன். ஸோ கோத்ரூ பண்ணிங்க, ஓகேங்களா? ALL THE BEST. நல்லா பண்ணுங்கள். உங்களுடைய பெஸ்ட்டாக பெஸ்ட் கொடுங்க, அவ்வளோதான், ஓகேங்களா? நீங்கள் வேறு எதை பற்றி யோசிக்காதீங்க. என்னுடைய பெஸ்ட்டாக பெஸ்ட் நான் கொடுக்க போகிறேன், அவ்வளோதான். அந்த ஒரு மைண்ட் தாட்டோட எக்ஸாம் வந்து எழுதுங்க, ஓகேங்களா? What ever it is, எதுவாக இருந்தாலும் அடுத்தடுத்த டெஸ்ட்டில் நம்ம வந்து என்ன பண்ணிக்கணும், நம்ம அதை நம்ம ஒரு டெஸ்ட்டில் நல்ல மார்க் எடுத்தால் ரொம்ப ஹாப்பி, ஒரு மீடியமான மார்க் எடுத்தால் அடுத்தது எப்படி அந்த மார்க்கை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறது மட்டும் தான் நம்ம யோசிக்கணும், சரிங்களா? ஓகே, நல்லபடியாக பண்ணுங்கள். ALL THE BEST. இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.